Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். என்னடா எப்போ பார்த்தாலும் ஃபிஹூ சிம்பிளோட வரேன்னு பார்த்தீங்களா? இந்த ஃபிஹூ சிம்பிளோட ஒரு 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 மிக்சர் இந்த லைனோட சேர்த்து வந்திருக்கேன். இந்த லைன் பேர் என்ன அப்படின்னா, இந்த சிம்பிள் பேர் குட் லக். அப்போது ஃபிஹூனாலே தெரியும் நம்மளுக்கு குட் லக்கு, பணவரவு எல்லாமே இருக்குது. அதனோடு சேர்ந்து நம்ம இந்த லைனும் இப்படி க்ராஸாக ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு குட் லக்கு ஈர்த்து தரும். அப்போது நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சிம்பிள். எங்கெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணுமோ, எந்த பொருளெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரணுமோ, இப்போ நீங்கள் ஒரு ட்ரெஸ் போட்டுட்டு போறீங்க, அந்த ட்ரெஸ் உங்களுக்கு லக்கியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அதில் இந்த 5 விரலும் ஒன்றா வச்சு அப்படியே வரைஞ்சிக்கிட்டு கூட நீங்கள் போகலாம். அந்த ட்ரெஸ்ஸு வந்து ரொம்ப லக்கியாக இருக்கும். சில டைமில் நம்ம சொல்லுவோம், இது என்னோட லக்கி ட்ரெஸ் அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி லக்கியாக நீங்கள் ஒரு குட் லக்காக மாறுறதுக்கு, சாமாக மாறுறதுக்கு இந்த சிம்பிள் உதவும். இல்லைன்னா லெஃப்ட் சைட் பாடியில் எங்கேயாவது வரைஞ்சிக்கலாம். என்ன கலர் பென் வேணாலும் யூஸ் பண்ணலாம். ப்ளூ யூஸ் பண்ணால் இன்னும் சிறந்தது. அப்படி இல்லை பணத்திற்காக யூஸ் பண்ணோன்னா பச்சையும் யூஸ் பண்ணலாம். இல்லை காதல், எனக்கு நல்ல லக்கு வேணும், திருமணம், காதல், பொண்ணு அமையறதுக்கு, பையன் அமையறதுக்குன்னா pink, red. So good luck could be anything. Good luck வந்து உங்கள் பண விதத்தில் குட் லக் இருக்கலாம், நல்ல ஒரு காதல் திருமண வாழ்க்கையில் குட் லக் இருக்கலாம், இல்லை நீங்கள் படிக்கிறதுல குட் லக் இருக்கலாம். பா நல்ல லக்கு உனக்கு அந்த காலேஜில் சீட் கிடச்சிது, இந்த ஸ்கூலில் சீட் கிடச்சிது. So good luck could be anything. அந்த மாதிரி குட் லக்காக இருக்கிறதுக்கு, நீங்களே ஒரு குட் லக் சாமாக இருக்கிறதுக்கு இந்த சிம்பிள் யூஸ் பண்ணுங்க.